அவைக்கு என்னுடைய அன்பான வணக்கம். மேடையிலே இருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் ஒன்றாக விழித்து என்னுடைய வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். முக்கியமாக இந்த கதை மாந்தர்கள், கதாநாயகர்கள், அவருடைய பெற்றோரோடு வீற்றிருக்கக்கூடிய ஒரு நல்ல காட்சி இது. அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். அதே போல் அவையிலே கூடியிருக்கக்கூடிய தோழர்களுக்கு என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை தெரிவித்து, இந்த அரங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு வித்தியாசமான அனுபவம் என்னன்னு கேட்டால், பொதுவாக நம்ம இந்த மாதிரி நூல் திறனாய்வு நடத்துகிற இடத்துல அந்த கதை மாந்தர்கள் யாரும் இப்படி மேடையில் இருக்க மாட்டாங்க. பெரும்பாலும் வந்து அந்த நூலை பற்றி நாம் பேசுவோம். அது வந்து இந்த மேடையில் ஒரு வித்தியாசமான அனுபவம், பேசுகிறவர்களுக்கும் சரி கேட்பவர்களுக்கும் கூட. ஏன்னு கேட்டால் அந்த கதை மாந்தர்களை பற்றி நாம் பேசுவது என்பது வந்து அது ஒரு பாசிட்டிவாகவும் இருக்கலாம், அதை சாதகமாகவும் இருக்கலாம், இடையூறாகவும் இருக்கலாம். ஆனால் நாம் வந்து இங்கு ஒரு தத்துவார்த்த ரீதியான புரிதலோடு கூடிய மனிதர்கள். நாம் பேசக்கூடிய விஷயங்கள் அடிப்படையாக ஒரு தத்துவ விசாரம் சார்ந்தவை அப்படிங்கிறதுனால நாம் அதை பற்றி தான் இங்கே வந்து பேச போகிறோம். எனக்கு முன்னாடி பேசிய நண்பர் அருள்கண்ணன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றி. ஏன்னு கேட்டால் கதை சொல்கிற வேலையை வந்து அவர் கிட்டத்தட்ட மற்றவங்களுக்கு இல்லாமல் பண்ணிட்டார், முழுமையாக கதை சொல்லிட்டார். அதனால் மற்ற பேச்சாளர்கள் வந்து வசதியாக கதைக்குள்ளார வந்து நேரடியாக வந்து ட்ராவல் பண்ணிடலாம். அந்த ஒரு வசதியை அவர் செஞ்சு கொடுத்துருக்கிறாரு. நன்றி. நிச்சயமாக இது ஒரு வித்தியாசமான கதை தான். அதாவது ஒரு போர்க்கள சூழல் இருக்குது. அந்த ஒரு அமைதியின்மை நிலவுகின்ற நாட்டில் இருந்து பாதிக்கப்பட்ட மக்களை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். அந்த பாதிப்புகளை பற்றி நம்ம நிறைய படிச்சிருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் லங்காராணி போன்ற நாவல்கள் சொல்லாத சோகம், புது சோகம் என்று எதுவும் இல்லை. நீண்ட காலமாக ஈழத்து மக்களுடைய கண்ணீரை வந்து நம்முடைய இலக்கிய உலகம் வந்து பதிவு பண்ணியிருக்கு. அதே போல் போருக்கு இருபுறமும் ஆதரவான எதிர்ப்பான கருத்துக்களை வந்து நம்ம தொடர்ந்து வந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு இயக்கத்தை பற்றிய விமர்சனங்களையும் நாம் வந்து தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். இந்த பின்னணியில் இந்த கதையினுடைய ஒரு வித்தியாசமான அம்சம் எங்கே அமைந்து காணப்படுது அப்படின்னு சொன்னால், இதில் டிலிக்சனையும் டிலிக்சனுடைய அப்பாவையும் ஓரணியில் வச்சு பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் கொஞ்சம் வேறு வேறு கேரக்டர்ஸாக தான் நமக்கு பதிவாகிறாங்க. டிலிக்சனை நம்ம, நான் சரியாக உங்கள் பேரை சொல்கிறேன்னான்னு தெரியல எனக்கு. ஏன்னா எங்களுக்கு அது கொஞ்சம் அந்த பெயர் வந்து தமிழ் உச்சரிப்பில் இல்லாததுனால அது கொஞ்சம் சரியாக சொல்கிறேனான்னு எனக்கு ஒரு குழப்பம் வருது. டிலிக்சனை வச்சு பார்க்கும்போது முதன்மையாக அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், என்னை சுற்றி நடப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதில் நான் ஈடுபட விரும்பலை. என்னை சுற்றி நடக்கிற ஒரு விஷயத்தில் நான் ஈடுபட விரும்பலை. நான் இந்த மண்ணில் பிறந்திருக்கிறேன், இந்த நாட்டில் பிறந்திருக்கிறேன். எப்படி பிற நாடுகளில் பிறந்த ஒரு குழந்தைக்கு கல்வி உரிமை இருக்கிறதோ, ஒரு சாதனையாளராக வர வேண்டும் என்று ஒரு லட்சியத்தை வைத்து கொள்ள உரிமை இருக்கிறதோ, அதுபோல் எனக்கு ஒரு உரிமை இருக்கிறது.
இதுதான் அவருடைய உளநிலையாக நமக்கு பதிவாகுது. எனக்கு அந்த உரிமை இருக்கிறது, நான் வந்து ஒரு கல்வியை படிக்க விரும்புகிறேன். ஒரு வகையில் வந்து அவங்களுடைய பெற்றோர் வந்து அவங்க மகனை பற்றி வளர்த்து கொண்ட கனவாகவும் அது இருக்குது. அதை ஒரு இன்னொரு இடத்துல அவருடைய புனைவு பகுதியில் அவர் உடைக்கிறார். அதில் புனைவு பகுதி இருக்குன்னே எனக்கு தெரியாது. அதனால தான் நான் அமுதாவை கூப்பிட்டு கேட்ட அந்த கேள்விக்கான காரணம். இங்கே வரந்தட்டியும் இல்லைன்னா இதை கேட்கும் வரை நான் என்ன நினச்சிட்டு இருந்தேன்னா, அந்த கதையின் முதல் பக்கத்திலிருந்து முடிவு பக்கம் வரை அது வந்து முழு உண்மை அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதில் புனைவு இல்லை அப்படின்னு நான் புரிஞ்சிட்டு இருந்தேன். என்னுடைய புரிதல் தப்புங்கிறது அப்புறம் தான் எனக்கு தெரிந்தது. அதுக்கு சாட்சியாக தான் அவங்க அம்மா, தங்கை, அப்பா எல்லாருமே இன்றைக்கி வந்து நம்ம முன்னாடி இருக்கிறாங்க. ஆனால் கதையை பொறுத்த வரைக்கும் அவங்க இல்லை. அப்போது இப்படி எதிர்பார்க்கின்ற ஒரு உரிமை கொண்ட ஒரு குழந்தை, ஒரு மனிதன் என்னவான ஒரு துன்பத்தை அங்கே அனுபவிக்கிறார். அது எப்படிப்பட்ட ஒரு, அதாவது ஒரு போர் சூழலுங்கிறது அந்த குடிமக்களுக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல். போர் வேண்டும் வேண்டாம் அப்படிங்கிற விவாதங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் அதற்கு மத்தியிலே வாழ்வது என்பது எவ்வளவு ஒரு கடினமானது அப்படிங்கிறத இந்த கதை வந்து மிகச்சிறப்பாக சொல்லுது. எந்த மிகைப்பட கூறலும் இல்லாமல் சொல்லுது. இது ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நினைக்கிறேன். பொதுவாக ஒரு துன்பத்தை படிப்பவர் உணர வேண்டும் அப்படின்னு ஒரு கதாசிரியர் நினைக்கும் பொழுது மிகைப்படுத்துதல் இயல்பாக அங்கு வந்துடும். ஏன்னா அந்த கதாசிரியருக்கு இயல்பாக ஒரு சிந்தனை என்ன வரும்னா, இந்த வார்த்தைகளில் சொன்னால்தான் அந்த துன்பம் வந்து வாசகருக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக மிகைப்பட கூறல் வந்து வரும். ஆனால் இந்த எழுத்தில் வந்து மிகைப்பட கூறல் இல்லை, நிர்வாணத்தை கூட அது இயல்பு தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையை சேர்த்து சொல்கிறது இருக்குல்ல. அப்போது கொஞ்சம் கூட மிகுதியாக பேசிவிட வேண்டாம் என்கின்ற ஒரு அக்கறை எழுத்தாளருக்கு இருந்திருக்கு. இன்னொரு பக்கம் வந்து அவர் நிர்வாணத்தை வந்து அது அணுகுண்டை விட மோசமான ஒரு ஆயுதம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அதே சமயம் இன்னொரு பக்கம் வந்து மனிதனுக்கு என்ன நிர்வாணம் புதுசா, நிர்வாணம் வந்து இயல்பு தானே என்கின்ற ஒரு விஷயத்தையும் அந்த இடத்துல சேர்த்து கொண்டு வர அவர் முயற்சி பண்ணியிருக்கிறது ரொம்ப அழகாக இருந்தது. அதே மாதிரி இந்த கதையினுடைய அந்த புனைவு பகுதியில் தன்னுடைய கற்பனையான மகள்கிட்ட அவர் வந்து சொல்லும்போது, நான் வந்து உன்னை என்ன படிக்கணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம் மீது திணிக்கப்பட்ட ஒரு கனவு தான் வந்து நம்ம குடும்பத்தை வந்து அழிச்சிருச்சு. அப்போ குழந்தைகள் மீது வந்து ஒரு கனவை வந்து நம்ம திணிக்க வேண்டாம். ஏன்னா அந்த கனவுல இருந்து அந்த பிள்ளைங்களால் வெளியே வர முடியலை. இப்போ இவருடைய பிரச்சனையே அதுதான், அந்த கனவுலேருந்து வெளியே வர முடியலை. இதில் சில விஷயங்களை வந்து என்னதான் இவர் அரசியல் வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த நூல் கண்டிப்பாக ஒரு அரசியல் நூல் தான். அவர் வந்து அரசியலுக்கு அப்பால் நிற்க விரும்பினாலும் அவருடைய வாழ்க்கையும் சரி அவருடைய எழுத்தும் சரி அரசியலாகத்தான் இங்கு வருகிறது அப்படிங்கிறத நாம் வந்து கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கும் பொழுது இப்போ நாம் சில விஷயங்களை பார்க்க வேண்டியிருக்கு. அருள்கண்ணன் சொன்ன மாதிரி இந்த நாவல் எதில் தொடங்குது, பல விவாதங்களை நம்ம முன்னாடி வைக்கிது, பல கேள்விகளை முன்னாடி வைக்கிது. முதலாவதாக பூர்வக்குடிகள் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போது இங்கே ஒரு பிரச்சனை வருது. பூர்வக்குடிகள் என்று யாரும் உரிமை கொண்டாட வேண்டாம் அப்படின்னு அவர் சொல்ல வர்றார். ஏன்னா அந்த உரிமை கொண்டாடல் தான் இத்தகைய போருக்கு வந்து இட்டுட்டு போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்கியூமெண்ட் அதில் இருக்குது. மனிதர்கள்னாலே புலம் பெயர்பவர்கள் தானே, இதில் ஏன் பூர்வக்குடிகள் அப்படின்னு. இப்போது இதில் வந்து நமக்கு வந்து எல்லாத்துலேயும் வந்து ஒரு இரு முனைகள் இருக்குது. எல்லா கருத்துக்கள்லையும் இரண்டு துருவங்கள் இருக்குது. பூர்வக்குடிகள் என்று யாரும் உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறது ஒரு முனைன்னு சொன்னால், கண்டிப்பாக ஒரு தேசிய இன அடையாளம் இன்று மனிதனுக்கு தேவைப்படுகிறது, அது இன்றும் உயிரோடு இருக்கிறது, அந்த தேவை வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது இன்னொரு முனை அடையாளமாக இருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடையில் தான் நாம் வாழ்ந்தாக வேண்டும். எப்படி பூர்வக்குடி என்கின்ற ஒரு சொல்லை இனிமேல் மனித இனம் பிடித்து தொங்கிக் கொண்டிருக்க முடியாது என்பது ஒரு பகுதி உண்மையோ, அதே உண்மையினுடைய இன்னொரு பகுதி எனக்கு எந்த தேசிய இன அடையாளமும் தேவையில்லை என்று சொல்லக்கூடிய நிலைக்கு மனித இனம் வந்துவிடவில்லை என்பது அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து, இது நான் சொல்லுகின்ற கருத்து. பூர்வக்குடிகளை பற்றிய கருத்து அவருடையது. அதை படித்து சொல்ல வருகின்ற நான் இந்த அடுத்த பக்கத்தையும் சொல்ல வேண்டும், அல்லது சொன்னால்தான் அது முழுமையான அரசியலாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். அதே போல் எனக்கு ஒரு பெரிய கேள்வி என்னவென்றால், முதலில் இப்படிப்பட்ட டிலுக்சன் பெற விரும்பிய அந்த உரிமை இருக்கு இல்லையா, நான் சொன்னேன்ல, எனக்கு வந்து தமிழ்நாட்டில் பிறக்கின்ற ஒரு குழந்தை அல்லது அமெரிக்காவிலே பிறக்கின்ற ஒரு குழந்தை, வேறு எந்த ஒரு நாட்டிலும், அதாவது இந்த போர் நிகழாத ஒரு பூமி பரப்பில் பிறக்கின்ற ஒரு குழந்தை அனுபவிக்க விரும்புகின்ற அதே உரிமை எனக்கு வேண்டும் என்று அவர் நினைக்கின்ற பொழுது, நான் என்னுடைய ஒரு அந்த எண்ணம் அல்லது நான் பகிர விரும்புகின்ற கருத்து என்னவென்றால், அப்படி ஒரு உரிமையை, அதாவது தான் எந்த சூழலில் வாழ்கிறோமோ அதனுடைய சாயலற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான உரிமையை மனித சமூகம் வரலாற்றில் ஒருபோதும் பெற்றிருக்கவில்லை, இனிமேலும் பெற்றிருக்க முடியாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. அது சாத்தியமில்லை, அது சாத்தியமற்ற ஒரு ஆசை. நியாயமா இல்லையாங்கிறதுக்குள்ளார நான் ட்ராவல் பண்ணலை.
நியாயமாக இருக்கலாம். புலி என்னை வேட்டையாடக்கூடாது என்று ஆதி மனிதனுடைய நியாயமாக இருக்கலாம். ஆனால் புலி வேட்டையாடும் என்பது யதார்த்தம். புலியை விட்டுருக்க, நான் வேறு ஏதாவது சொல்கிறேன், கரடி அல்லது, ஏன்னா நான் இங்கே வேறு அரசியலாக அது போகக்கூடாது. வேறு ஏதாவது ஒரு விலங்கின் பேரை நீங்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா நான் காட்டும் அந்த ஆதிகால மனிதன் வாழ்க்கையை சொல்கிறேன். சிங்கம்னு சொன்னாலும் பிரச்சனை. ஆனால் நமக்கு இந்த சிங்கம் புலி தான் வாயில் வரும் டக்கு டக்குன்னு. வேறு விலங்குகளை வந்து இப்போ ஒரு யானை கொல்லும் அப்படின்னு நம்ம சொல்லி பழகலை. ஏன்னா யானை தான் அதிக பலமானது. ஆனாலும் நமக்கு யானை கொல்கின்ற ஒரு விலங்காக மனசில் பதியலை. சரி, எனவே அப்படிப்பட்ட உரிமையை மனித சமூகம் எப்போதும் பெற்றிருக்கவில்லை. அதே போல் ஏன், அதாவது ரெண்டு விஷயம் இருக்குது. ஒரு விமானத்தை நான் உருவாக்குவேன், சரி, அதை எதற்காக நீங்கள் இலங்கை அரசுக்காக உருவாக்க வேண்டும்? அந்த அந்த எதற்காக அப்படி ஆசைப்பட வேண்டும்? பொறியியல் கனவுதான் என்னுடைய கனவு என்றால் அவர்களை அந்த மிகச் சரியாக இலங்கை இராணுவமே சொன்னது போல நீங்கள் வேறு எந்த நாட்டிலாவது போய் ஒரு விமானத்தை உருவாக்கி கொள்ளுங்கள் என்கின்ற அந்த வார்த்தை ஒரு யதார்த்தமானது என்று நான் சொல்லுகிறேன். நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. நான் புலிகளை பற்றி அப்புறம் பேசுகிறேன். இலங்கை இராணுவத்தில் நீங்களோ நானோ அல்லது டெலுக்சனோ அதிகாரியாக இருந்தால் கூட இந்த சந்தேகம் அவருக்கு வரும் என்பது தவிர்க்க இயலாத ஒன்று என்பதை நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு உளவுத்துறை அதிகாரியாக, ஒரு இராணுவ அதிகாரியாக நீங்கள் உட்கார்ந்திருக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு முயற்சியை அந்த அரசாங்கம், அது இலங்கை அரசாங்கம் அல்ல, இந்திய அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழீழ அரசாங்கம் என்று ஒன்று அமையுமேயானால் அந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அரசு என்கின்ற ஒரு நிறுவனமாக அது இருக்கும் வரை அந்த ஐயப்பாடு அதற்கு தோன்றியே தீரும். அந்த ஐயப்பாடு இராணுவத்துக்கு வந்ததை நாம் கொடுமை என்று சொல்ல முடியாது. அவர்கள் செய்த செயல்களை கொடுமை என்று சொல்லலாம். அவர்கள் செய்த செயல்கள் கொடுமையானவை. ஆனால் அந்த ஐயப்பாடு வருவது தவிர்க்க இயலாதது. அதே போல் அருள்கண்ணன் சொன்னது மாதிரி நான் இலங்கை அரசும் கொடூரமாக இருக்கிறது, புலிகளும் கொடூரமாக தான் இருக்கிறார்கள் என்று அவர் பதிவு செய்த போதிலும் கதை முழுவதும் வாசித்து முடிக்கின்ற ஒரு வாசகருக்கு புலிகள் மீது ஒரு கண்ணியமான அபிப்பிராயமே இந்த நாவலை பொறுத்தவரை தோன்றும் என்பது நான் அனுபவித்த உண்மையாகும். ஏன்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் அவங்க வந்து அவரை எந்த இடத்துலையும் ஃபோர்ஸ் பண்ணவே இல்லை. முதல் சந்திப்பிலிருந்து அருள்கண்ணன் சொன்னதில் ரூபகலாவினுடைய ஆட்கள் அப்படிங்கிற அப்படி எனக்கு அது படலை. ஒரு பெண், அதாவது புலிகள் இராணுவத்தினுடைய ஒரு பெண் படை வந்து இவரை வந்து காப்பாற்றுகிறது. காப்பாற்றிய பிறகும் சரி, இவர் மீது நிர்பந்தம் எதையும் அந்த இயக்கம் செலுத்தவில்லை. அப்படி செலுத்தி இருக்குமேயானால் இவர் அவ்வளவு எளிதாக தப்பித்து கூட போயிருக்க முடியாது என்று நான் நினைக்கிறேன். அவங்க டார்கெட் பண்ணியிருந்தார். அப்படி பார்க்கின்ற பொழுது அவர் அருள்கண்ணன் சொன்ன மாதிரி ஒரு சாஃப்ட் கார்னரோடு எழுதியிருக்கிறார் அப்படின்னு அவர் சொன்னார். ஆனால் நான் சொல்கிறேன், அவர் எழுதலையே, சொல்லியிருக்கிறார், நடந்ததை சொல்லியிருக்கிறார், அவ்வளவுதான். அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு உண்மையான பதிவு. அப்போ உண்மையை சொல்லுதல் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர்கள் எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதைத்தான் நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அந்த பகுதி என்னவாக இருக்கிறது அப்படிங்கிறதைத்தான் நாம் வந்து எடுத்துக்கொள்ள முடியும். இந்த இடத்துல தான் ஒரு போரற்ற உலகத்துக்காக நாம் வந்து வாதிடலாம். ஆனால் ஒரு போர் சூழலில் எது அறம் என்கின்ற கேள்விக்கான பதில்தான் மனித வாழ்க்கையின் சாரமாக இருக்க முடியும். எது அறம்? எந்த கேள்வியில் அறம் இருக்கிறது? யார் பக்கம் அறம் இருக்கிறது? இதற்கான பதில்தான் தேவையாக இருக்கிறது. ஒருவேளை அறத்தை பேசவே முடியாத ஒரு கேடுகட்ட சூழலுக்குள் சில சமயம் அப்படிப்பட்ட சூழல்கள் போய்விடும். அப்படி போகின்ற பொழுது அந்த இடத்திலிருந்து விலகி நின்றுதான் அந்த அரசியலை யாராயிருந்தாலும் தொடர முடியுமே ஒழிய, அதற்கு மத்தியிலே நின்று நாம் வந்து இது மாதிரியான ஒரு விருப்பத்தை வைத்து கொள்ள முடியுமா அப்படிங்கிறது ஒரு ரொம்ப பெரிய ஒரு கேள்விக்குரிய விஷயம் நான் நினைக்கிறேன். ஆனால் இதை தாண்டி இப்படிப்பட்ட இயல்பு, அவருடைய மொழியிலேயே சொல்கிறேன், இப்படிப்பட்ட இயல்பு மனிதர்களுக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம டிலக்சனை பார்க்கும்போது தோணுது இல்லையா? அப்போ மனிதர்கள் இந்த சூழலில் கூட அவர்களுடைய சில நியாயமான உரிமைகளுக்காக அவங்க வந்து கேட்குறாங்க. நான் உன் பக்கமும் சேரல, அவன் பக்கமும் சேரலை, என்னைய ஏன் நீ நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிற, எனக்கு ஏன் ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கவில்லை? இந்த குரல்ங்கிறது இன்னைக்கு இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. இது வந்து யாருக்கு சமர்ப்பிக்கப்படுதுன்னா, என்னை பொறுத்தவரை இலங்கை இராணுவத்துக்கோ அல்லது புலிகளுக்கோ அல்லது தமிழ் சமுதாயத்துக்கு மட்டுமோ கூட இல்லை, அவர் உலக மனித சமூகத்துக்கு இதை ஒரு சாட்சியாக வைத்திருப்பதாக தான் நான் பார்க்கிறேன். மனிதர்கள் அப்படிங்கிறவங்க வந்து இப்படி வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி கொடுங்கள். போரில் வந்து இந்த மனித சமூகம் சிதைந்து சின்னாபண்ணப்படுவதை அழிக்கின்ற நமக்கிடையே இருக்கக்கூடிய, அது தேச எல்லைகள் பற்றிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மொழி என்கின்ற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த அரசியல் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவற்றை பேச்சுவார்த்தைகள் மூலமாக, நெகோசியேஷன்ஸ் மூலமாக தீர்த்து கொள்கின்ற ஒரு நாகரீக சமூகத்தை உலகம் முழுவதும் நாம் ஏற்படுத்த வேண்டும். அதற்கு மாறாக இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான போர்கள் யாரையும் சந்தேகப்படுகின்ற, அதாவது இது இந்த நாவல்லையே ரொம்ப முக்கியமான காட்சி அப்படின்னு நாம் பார்ப்பது வந்து அந்த கல்லூரி காட்சி தான். அங்கே தான் வந்து பிழை நடக்குது, தவறு நடக்கின்ற இடம் அதுதான். ஒரு கல்லூரி ஒரு நான் விமானம் கண்டுபிடித்து விட்டேன் என்று சொல்லுகின்ற ஒரு மாணவனை எப்படி பார்த்திருக்க வேண்டும், எப்படி ஆதரித்திருக்க வேண்டும், எப்படி தூக்கி அணைத்து கொண்டாடி இருக்க வேண்டும். ஆனால் ஏன் அங்கு அது நடக்கவில்லை? ஏன் அங்கு நடக்காமல் அந்த மாணவன் அவருடைய ஆய்வுப் பொருள்களை எல்லாம் பறித்து கொண்டு விரட்டப்படுவது மட்டுமல்ல, விசாரணைக்கும் கொடுமைகளுக்கும் உட்படுத்தப்படுகிறான் அப்படிங்கிற ஒரு கேள்வியில தான் மிக முக்கியமான ஒரு தொடக்கம் நிகழ்வதாக நான் நினைக்கின்றேன். நன்றி டிலக்சன், ஒரு நல்ல பதிவை கொடுத்ததற்கு, உண்மையான கதை மாந்தர்களை எங்கள் முன்னால் நிறுத்தியதற்கு எங்களுடைய அன்பையும் நன்றியையும் பரிமாறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.